Hello friends, welcome to Bismi Samayal. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் பெண்களுக்கு தேவையான நம்மளோட டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணுற மாதிரியான கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களோட டெய்லி வேலைகள் எந்த சிரமமும் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். என்னென்ன டிப்ஸ்ன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோட பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் பற்றி ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வீடியோஸை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப் என்னங்கிறத பார்க்கலாம். மழைக்காலம் குளிர்காலம் வந்துட்டாலே நம்ம எல்லாருக்கும் இருக்கிற ஒரு முக்கியமான பிரச்சனை என்னென்னா, நம்ம உர ஊற்றி வைக்கிற தயிர் வந்து நமக்கு சீக்கிரமாக உறையாது. நம்ம உர ஊற்றி எவ்வளோ நேரம் ஆனாலும் சரி தயிர் வந்து நல்லா உறைஞ்சி புளிச்சு கெட்டி பதத்துக்கு வராமல் ஒரு மாதிரி கொல கொலன்னு புளிக்காமலேயே இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இல்லாமல் வெயில் காலத்தில் நமக்கு தயிர் வந்து எவ்வளோ சீக்கிரமாக உறைஞ்சி நல்லா புளிச்சு கெட்டி பதத்துக்கு வருமோ அதே மாதிரி குளிர்காலத்துலேயே நமக்கு வரணும்னா என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். இதுக்கு நம்ம எடுத்துக்க போகிறது பார்த்திங்கன்னா ஹாட் பாக்ஸ் தான். நீங்கள் தயிருக்கு உர ஊற்றின உடனேவே அந்த பாத்திரத்தை அப்படியே எடுத்து ஹாட் பாக்ஸ்குள்ளே வச்சுருங்க. ஹாட் பாக்ஸில் எப்போவுமே நமக்கு வந்து ஒரு வார்மான டெம்பரேச்சர் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதனால் தயிர் வந்து நமக்கு ரொம்ப சீக்கிரமாக புளிச்சு வந்துடும். ஒருவேளை நீங்கள் வந்து பெரிய பாத்திரத்தில் தயிர் ஊற்றி வைக்கிறீங்க, அதை வந்து ஹாட் பாக்ஸ்குள்ளே வைக்க முடியலை அப்படின்னா உங்கள் வீட்டில் அவன் இருந்ததுன்னா அந்த அவனுக்குள்ளே நீங்கள் வந்து வச்சிடலாம். அவனுக்குள்ளே வச்சாலும் நமக்கு தயிர் வந்து சீக்கிரமாக புளிச்சிடும். இட்லி மாவு தோசை மாவு புளிக்க வைக்கிறதுக்கும் கூட நீங்கள் இதே மாதிரி ஃபாலோ பண்ணிக்கலாம். சின்ன பாத்திரமாக இருந்ததுன்னா ஹாட் பாக்ஸில் வச்சு புளிக்க வச்சுக்கோங்க. பெரிய பாத்திரமாக இருந்ததுன்னா அவனுக்குள்ளே வச்சுருங்க. மாவு வந்து உங்களுக்கு ரொம்ப சீக்கிரமாக புளிச்சு வந்துடும். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இந்த டிப் வந்து நம்ம வீடியோவோட கமெண்ட்டில் நிறைய சப்ஸ்கிரைபர் சிஸ்டர்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. என்னென்னா, இந்த மழை காலத்தில் நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா நிறைய குட்டி குட்டி கொசு ஈ எல்லாம் வர ஆரம்பிக்கும். கிச்சனில் பார்த்திங்கன்னா நம்ம நிறைய பழங்கள் வச்சுருப்போம், காய்கறிகள் வச்சுருப்போம். காய்கறிகள் வந்து கட் பண்ணுவோம், சிங்க் ஏரியா இருக்கும், அங்கே தண்ணி புழங்குவோம். ஸோ இந்த மாதிரி ஏரியா எல்லாத்துலேயுமே குட்டி குட்டி கொசு ஈ எல்லாம் நிறைய வர ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுங்கிறத தான் நான் சொல்ல போகிறேன். உங்கள் வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு காலியான பாட்டில் எடுத்துக்கோங்க. பாட்டிலோட வாய்ப்பகுதி வந்து நல்லா குறுகலாக இருக்கணும். நம்ம செய்ய போகிற மெத்தடுக்கு இந்த மாதிரி சாஸ் பாட்டில் வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கும். இந்த பாட்டிலில் நான் வந்து கொஞ்சமாக ஆப்பிள் சிடர் வினிகர் சேர்த்துக்கிறேன். இந்த ஆப்பிள் சிடர் வினிகர் இல்லைன்னா என்ன பண்ணணுங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இதோட நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு சாதாரண பேப்பர் எடுத்து நல்லா கோன் மாதிரி சுற்றிட்டு இந்த இடத்துல பிரியாமல் இருக்கிறதுக்காக செல்லோ டேப் போட்டிருக்கேன். இப்போது இந்த முனையை நம்ம வந்து லைட்டாக கட் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப கட் பண்ணிடக்கூடாது, இந்த அளவுக்கு கட் பண்ணாலே போதும். இப்போது இந்த கோனை நம்ம பாட்டில் மேலே வச்சிடலாம். இந்த பேப்பர் வந்து நம்ம கலந்து வச்சிருக்க வினிகரை வந்து தொடக்கூடாது. வினிகருக்கு மேலே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.
இப்போ இதை எடுத்துகிட்டு போய் உங்கள் வீட்டில் எந்த இடத்துல குட்டி குட்டி ஈயால் அதிகமான தொந்தரவு இருக்கோ அந்த இடத்துல வச்சுருங்க. இந்த ஆப்பிள் சைடர் வினிகரோட ஸ்மெல்லுக்கு ஈ எல்லாமே நல்லா ஈர்க்கப்படும். இந்த பேப்பர் வழியாக உள்ளே வர ஈ வந்து ஒரு தடவை உள்ளே வந்துருச்சுன்னா திருப்பி வெளியில் போகவே முடியாது. அதுக்காக தான் நான் பேப்பர் வந்து குட்டியாக கட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். சப்போஸ் உங்ககிட்ட இந்த வினிகர் இல்லைன்னா இந்த பாட்டிலில் நீங்கள் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கூடவே உங்கள் வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு பழத்தை கட் பண்ணி இந்த பாட்டிலுக்குள்ளே போட்டுருங்க. ஆப்பிள், ஆரஞ்சு இல்லை வாழைப்பழம் எதுவாக இருந்தாலும் ஓகே தான். கொஞ்சமாக கட் பண்ணி குட்டி குட்டி பீசஸாக இந்த பாட்டிலுக்குள்ளே போட்டு வச்சுருங்க. அடுத்து நீங்கள் ஏதாவது ஒரு பேப்பர் எடுத்து இதே மாதிரி சுற்றி வச்சுருங்க. இந்த மெத்தட் வந்து பல ஈக்களை ஒழிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வீட்டில் ஒரு சில நேரங்களில் தக்காளி வந்து நேற்று தான் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்திருப்போம். ஆனால் இன்றைக்கி அதை எடுத்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கருப்பு கருப்பாக அங்கங்கே ஒரு மாதிரி இருக்கும். அந்த இடத்தெல்லாம் தொட்டு பார்த்தாலே ஒரு மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த தக்காளியை நம்ம அப்படியே விட்டோம்னா நமக்கு டக்குன்னு அழுகி போயிடும். இன்றைக்கி இருக்கிற தக்காளியோட ரேட்டுக்கு இதை வந்து நம்மளால் வேஸ்ட் பண்ண முடியாது. ஸோ இந்த தக்காளியை கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணாமல் எப்படி யூஸ் பண்ணிக்கிறதுன்னு பார்க்கலாம். எந்தெந்த தக்காளியெல்லாம் நம்ம வச்சுருந்தா வேஸ்ட் ஆகிடும் நீங்கள் நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையும் எடுத்து நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதோட வேறு எதுவுமே நம்ம சேர்க்க வேண்டியதில்லை. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா அரைச்சி எடுத்துடலாம். இப்போ இந்த அரைச்ச தக்காளியை இந்த மாதிரி ஒரு ஐஸ் க்யூப் ட்ரே எடுத்துட்டு அதில் ஊற்றி நம்ம ஃப்ரீசரில் வச்சிடலாம். நீங்கள் வந்து நிறைய தக்காளி அரைச்சிருக்கீங்க, இந்த மாதிரி ஐஸ் க்யூப் ட்ரே எல்லாம் பத்தாது அப்படின்னா கொஞ்சம் பெரிய சைஸில் 2-3 டப்பா எடுத்துக்கோங்க. அந்த டப்பாவில் ஊற்றி நீங்கள் ஃப்ரீசரில் வச்சுக்கலாம். தேவைப்படும் போது நீங்கள் எடுத்து குழம்பு வைக்கிறதுக்கோ இல்லைன்னா சட்னி பண்ணுறதுக்கோ யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து இதை ஃப்ரீசரில் வைக்கிறதுனால எவ்வளோ நாள் ஆனாலும் சரி இது வந்து கெட்டே போகாது. இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 2-3 நெட்டட் பேக் எடுத்திருக்கேன். இது என்னென்னா நம்ம கடையில் காய்கறி எல்லாம் வாங்கும்போது போட்டு தருவாங்க, அந்த பேக் தான் இது. காய்கறி எல்லாமே நல்லா காத்தோட்டமாக இருக்கிற அளவுக்கு இந்த மாதிரி நல்லா வள வளையாக பின்னிருப்பாங்க. இந்த பேக்கை வந்து நம்ம காய் எல்லாத்தையும் எடுத்துட்டு அப்படியே தூக்கி போட்டுருவோம். இனி வந்து அந்த மாதிரி தூக்கி போடாதீங்க. இப்போ இந்த பேக்கை வச்சு நம்ம என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நான் ஒரு சோப் தான் எடுத்திருக்கேன். இந்த சோப்பை நம்ம பேக்குக்குள்ளே வச்சு நல்லா சுற்றிக்கலாம். ஒரு பேக்கில் மட்டும் நம்ம சுற்றணுன்னா அந்த அளவுக்கு நல்லா இருக்காது, ரொம்ப மெல்லிசாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நான் வந்து 3 பேக்குக்குள்ளேயுமே ஒன்றுக்குள்ளே ஒன்று வச்சு ஃபுல்லாக சுற்றிக்கிறேன். கடைசியில் இந்த மாதிரி நல்லா டைட்டாக ஒரு முடிச்சு போட்டுட்டு மீதி இருக்கிறத ஒரு ரப்பர் பேண்ட் வச்சு கட்டிக்கலாம். நம்ம 2-3 முடிச்சு போட்டாலுமே ஈஸியாக கலண்டு வந்துடும். ஸோ இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் வச்சு நல்லா கட்டிட்டு உள்ளே தள்ளிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்க்ரப்பரோட சேர்ந்த சோப் வந்து நமக்கு ரெடி ஆயிருச்சு. இப்போது இந்த சோப்பு வந்து நம்ம ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா இந்த மெட்டீரியல் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கிறதுனால இதை வச்சு தேய்ச்சி குளிச்சோன்னா நமக்கு ஸ்க்ராச்சஸ் விழுந்துடும். ஸோ வந்து நம்ம ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
இதே இதில் நீங்கள் வந்து துணி துவைக்கிற சோப் வச்சு சுற்றிட்டிங்கன்னா நமக்கு ஒரு சூப்பரான சோப்போடு சேர்ந்த ப்ரஷ் கிடச்சிரும். இதை வச்சு நம்ம குழந்தைங்க துணி எல்லாத்தையும் துவைச்சிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நமக்கு சோப்பும் அந்தளவுக்கு சீக்கிரமாக கரையாது. ரொம்ப நாளைக்கு வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் பெட்ஷீட் எல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம எத்தனை தடவை விரித்து வச்சாலும் சரி மறுபடியும் மறுபடியும் கலைஞ்சிக்கிட்டே இருக்கும். அதுவும் இந்த முனையிலலாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எடுத்துக்கிட்டு வந்துடும். ஒவ்வொரு தடவையும் நம்ம உள்ளே தள்ளி தள்ளி வைக்கணும். பெட் வந்து கொஞ்சம் சென்டராக இருந்துச்சுன்னா பரவாயில்ல, கஷ்டமாக இருந்தாலும் நம்ம வந்து அடிக்கடி பண்ணிடுவோம். ஆனால் பெட் வந்து நல்லா செவத்தொட்டி இருந்ததுன்னா ஒவ்வொரு தடவையும் நமக்கு வந்து இழுத்துட்டு இழுத்துட்டு உள்ளே தள்ள முடியாது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இல்லாமல் நம்ம ஒரு தடவை விரித்தாலே போதும், எவ்வளோ நாள் ஆனாலும் பெட் வந்து கலையவே கலையாது அப்படிங்கிற அளவுக்கு ஒரு சூப்பரான மெத்தட் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பெட்ஷீட்டை நீங்கள் எப்பவும் போல் நல்லா விரித்து விட்டுருங்க. விரிச்சிட்டு இந்த மொனை பகுதியில் நீங்கள் பெட்டை லைட்டாக தூக்கிட்டு பெட்ஷீட்டை மட்டும் இந்த மாதிரி நல்லா சேர்த்து பிடிச்சிருங்க. இப்போ இதை வந்து இந்த மாதிரி ஒரு ரப்பர் பேண்ட் வச்சு நல்லா டைட்டாக கட்டிடுங்க. இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் வச்சு கட்டுறதுக்கு பதிலாக இந்த பெட்ஷீட்டை பிடிச்சி நீங்கள் நல்லா முடிச்சு போட்டுடலாம். ஆனால் இந்த முடிச்சு போடுறதுல என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு அப்புறமா இந்த பெட்ஷீட்டை எடுத்துட்டு நீங்கள் கலட்டும் போது முடிச்சு வந்து கலட்ட வராது. முடிச்சு வந்து நல்லா இறுகி போயிடும். கலட்டுறதுக்கே நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு நல்லா கட்டிட்டு மீதி இருக்கிறத ஃபுல்லாக உள்ளே தள்ளி விட்டுருங்க. இதே மாதிரி நீங்கள் 4 பக்கத்துலேயும் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து வந்து எவ்வளோ நாளானாலும் சரி இந்த பெட்ஷீட் வந்து உங்களுக்கு கலையவே கலையாது. எப்போவுமே இதே மாதிரி நல்லா நீட்டாகவே இருக்கும். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம எல்லார்கிட்டையுமே இதே மாதிரி நிறைய பட்டு புடவைகள் இருக்கும். இந்த பட்டு புடவை எல்லாத்தையும் நம்ம வந்து அடிக்கடி எடுத்து கட்ட மாட்டோம், எப்பயாவது தான் எடுத்து யூஸ் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி நம்ம கிட்ட இருக்கிற பட்டுப்புடவை எல்லாமே எவ்வளோ நாளானாலும் சரி கொஞ்சம் கூட கலர் மாறாமல் மடிப்பு கலையாமல் எப்போவுமே நல்ல புதுசு மாதிரி பளிச்சுன்னு இருக்கணும்னா என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். பட்டுப்புடவையை நீங்கள் எப்போவுமே ஒல்லியாக மடிக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்ல அகலமாக தான் மடிக்கணும். இந்த புடவை எல்லாத்தையும் நம்ம வந்து ஒல்லியாக மடித்தோன்னா இந்த புடவையில் நிறைய மடிப்பு விழும். ஸோ இதை வந்து நம்ம அப்படியே கட்டாமல் ரொம்ப நாளைக்கு பீரோவில் மடிச்சே வச்சுருக்கும் போது இந்த மடிப்பு விழுந்த இடத்துலலாம் நமக்கு வந்து சீக்கிரமாக கிளியறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ எப்போவுமே புடவையை இந்த மாதிரி கொஞ்சம் அகலமாகவே மடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம அகலமாக மடித்தோன்னா மடிப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அடுத்து புடவையோட முந்தானையை எப்போவுமே சேலையோட உள்பக்கமாக வச்சு மடிச்சிருங்க. ஏன்னா முந்தானையில் தான் நமக்கு வந்து நிறைய ஜருகை இருக்கும். இது வந்து வெளிப்பக்கமாக இருந்ததுன்னா நமக்கு இந்த ஜருகை எல்லாமே சீக்கிரமாக கறக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ எப்போவுமே இந்த மாதிரி உள்பக்கமாக வச்சு மடிச்சிருங்க. அடுத்து சேலையோட ஜருகை எல்லாத்தையும் இந்த மாதிரி முடிச்சு போடுவாங்கல்ல, இது எல்லாத்தையுமே சேலைக்குள்ளே மடக்கி வைக்காமல் இந்த மாதிரி வெளியில் எடுத்து விட்டுருங்க. இப்போ புடவையோட இந்த பார்டர் இதையும் நம்ம வந்து உள்பக்கமாக தான் வைக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி மடிச்சிருங்க. ரெண்டு பக்கமுமே இதே மாதிரி உள்ளே வச்சுட்டு இப்படி மடிச்சிங்கன்னா சூப்பராக நீட்டாக வந்துடும். இதே மாதிரி நீங்கள் எல்லா பட்டு புடவையுமே மடித்து வச்சிங்கன்னா எவ்வளோ நாளானாலும் சரி புடவை வந்து கொஞ்சம் கூட மடிப்பு கலையாமல் ஜருகை கருக்காமல் புதுசு மாதிரியே இருக்கும்.
நம்ம எல்லார் வீட்லேயுமே ஸ்வீட் செய்கிறதுக்கு இல்லை குழந்தைங்களுக்கு பாலில் கலந்து கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி வெல்லம் கருப்பட்டி எல்லாம் வாங்குவோம். இந்த மாதிரி வெல்லம் எல்லாம் வாங்கணும்னா இதை வந்து நம்ம அப்படியே ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைப்போம். இல்லைனா இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய சைஸில் உடச்சி டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணுவோம். இனிமேல் அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணாமல் வெல்லமோ கருப்பட்டியோ எதுவாக இருந்தாலும் கடையிலேருந்து வாங்கின உடனேவே இந்த மாதிரி ஒரு கத்தி வச்சு லைட்டாக கட் பண்ணிங்கனால போதும், எல்லாமே பொடி பொடியாக வந்துடும். இப்போ இந்த மாதிரி பொடி பண்ண வெல்லத்தை நம்ம ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கிட்டோம்னா குழந்தைங்களுக்கு பாலில் கலந்து கொடுக்கும்போதோ இல்லைன்னா நம்ம வந்து ஏதாவது ஒரு ஸ்வீட் செய்கிறோம், பாயசம் செய்கிறோம் அப்படின்னா மெஷரிங் கப்பில் அளந்து எடுக்கிறதுக்கோ ரொம்ப ஈஸியாக இருக்கும். கட்டி கட்டியாக இருந்ததுன்னா மெஷரிங் கப்பில் நமக்கு சரியான அளவு எடுக்க முடியாது. இந்த மாதிரி பொடி பண்ணிட்டோம்னா ரொம்ப ஈஸியாக எடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் கடையிலேருந்து வாங்கின உடனேவே பொடி பண்ணும்போது இது நமக்கு ரொம்ப ஈஸியாகவும் தூளாயிரும். இனிமேல் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்கிறத கீழே இருக்க கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணுங்கள். Thank you.